ஒரு இடத்துக்கு பேரே பாகிஸ்தான் முக்கு அப்படின்னு சொல்லி இருக்கு. அந்த பேரை மாத்தணும் அப்படின்னு சொல்லி பாஜக தரப்புல ஒரு கோரிக்கையை வைக்கிறாங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டோ இல்ல அதை மாத்த முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆக்சுவலா எப்படி இந்த பேர் வந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, நைன்டீன் பிப்டிஸ் காலகட்டங்கள்ல பேருந்துகள் இயங்கிக்கிட்டு இருந்த நேரத்துல ஒரு பஸ் டிரைவர் ஒருத்தர் அந்த பக்கம் போயிருக்காரு. அங்க வந்து ஒரு மசூதி இருந்ததா சொல்லப்படுது. அங்க நிறைய இஸ்லாமிய சகோதரர்கள் வந்து வந்துட்டு போற இடமா இருந்தது. அந்த டைம்ல அவர் வரும்போதெல்லாம் இந்த இடத்த பாக்குற போது எனக்கு என்னமோ பாகிஸ்தானுக்கு வர மாதிரியே இருக்கு அப்படின்னு காமெடியா சொன்ன ஒரு விஷயம் நிர்வத்து முக்கு அப்படின்னு சொல்லப்பட்ட பேரு இப்போ பாகிஸ்தான் முக்குன்னு மாறிடுச்சு. பல வருடங்களா இந்த பேரு தான் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா இப்போ பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இந்த கான்ஃபிளிக்ட் போய்கிட்டு இருக்குன்ற சமயத்துல இவர்களா அப்படின்ற மாதிரி பேரை மாத்திரலாம்னு சொல்லி நேமும் கொடுத்திருக்காங்க. ஆனா கேரளா கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் மாத்த முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கேரளாவை பொறுத்த அளவுல இப்ப இருக்கிற ஆட்சி கம்யூனிஸ்ட் ஆட்சி தானே, நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஆனா நீங்க ஆக்சுவலா யாருக்கு சப்போர்ட் பண்ண ட்ரை பண்றீங்க அப்படிங்கிறது தான் இப்போ வரைக்கும் ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. நம்ம இந்தியாவில் நடந்த ஒரு பெருமையான விஷயமா இருக்கக்கூடிய ஆபரேஷன் சிந்தூரை கைது நடவடிக்கை வரைக்கும் போன நீங்க பாகிஸ்தானுடைய பேர் இருக்கக்கூடிய ஒரு இடத்த மாத்தணும்னு சொன்னா அதெல்லாம் மாத்த முடியாது, அதெல்லாம் மக்களுக்கு பரிச்சயமான பேருன்னு முட்டு கொடுக்குறீங்க அப்படின்னா நம்ம இந்தியாவுக்குள்ள பாகிஸ்தானுங்கிற பேரை ப்ரௌடா நீங்க சொல்லணும்னு நினைக்கிறீங்கன்னா யார் தான் நீங்கெல்லாம் அப்படின்ற ஒரு பெரிய கேள்விதான் வருது.